சற்றுமுன் விஜய் எடுத்த அதிரடி முடிவு எல்லாம் சீமானால் வந்தது. அதிரடி திருப்பம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுகளை தேர்தலில் போட்டியிடாத இரண்டு கட்சியின் தலைவர்கள் அதிகம் எதிர்பார்த்து காத்திருந்தனர். ஒன்று edappadipalanisamy, மற்றொன்று தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய். இவர்கள் இருவரும் இடைத்தேர்தல் முடிவுகளை கணக்கு போட்டு காத்திருந்தது எல்லாம் நாம் தமிழர் கட்சி எத்தனை வாக்குகளை வாங்குகிறது என்பதை எதிர்பார்த்துதான் இருந்தது. எடப்பாடியை பொறுத்தவரை அதிமுக வாக்குகள் ஆளும் திமுகவிற்கு அல்லது நாம் தமிழருக்கோ செல்லலாம், ஆனால் மறந்தும் பாமகவிற்கு செல்லக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்துதான் சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியினரை எல்லாம் சந்தித்தார். இந்த சூழலில் அதிமுக வாக்குகள் பெரும்பாலும் திமுகவிற்கு சென்றிருக்கின்றன. மாறாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பக்கம் சென்ற பாமகவின் வாக்குகள் மீண்டும் அந்த கட்சிக்கே வந்து சேர்ந்திருக்கின்றது. ஏறத்தாழ முப்பது சதவீத வாக்குகளை உறுதி செய்துள்ளது பாமக. பாஜக கூட்டணி வாக்குகளும் பாமகவிற்கு பெரிய அளவில் இடைத்தேர்தலில் கை கொடுத்திருக்கிறது. மறுபக்கம் விஜய் இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எத்தனை வாக்குகளை பெறுகிறது என எதிர்பார்த்து காத்திருந்தார். அதற்கு காரணம் சட்டமன்ற இடைத்தேர்தல் என்பதாலும் பணம் அதிகமாக விளையாடும் என்பதாலும் எத்தனை மக்கள் பணத்திற்கு வாக்குகளை இழக்காமல் எத்தனை சதவீத வாக்குகள் கிடைக்கும் என கணக்கு போட்டு காத்திருந்தார். இங்கு ஐந்து சதவீத வாக்குகளை மட்டுமே நாம் தமிழர் பெற்றிருப்பதும், குறிப்பாக நோட்டா வெறும் எட்நூத்தி ஐம்பது வாக்குகளை மட்டுமே பெற்றிருப்பது தமிழகத்தில் இனி அரசியல் களம் என்பது புதியவர்களுக்கு அதிகபட்சம் பத்து சதவீத வாக்குகள் தான் கிடைக்கும் என்பதை உறுதி செய்திருப்பதால் தமிழகத்தில் எந்த அளவு பெரிய வெற்றி கிடைக்கும் என்ற சந்தேகம் விஜய்க்கு வந்திருக்கிறதா? தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் பயணம் என்றால் அது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மேற்கொண்ட என் மண் என் மக்கள் பயணம்தான். அது இத்தனை ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த அதிமுக கூட்டணியை பல தொகுதிகளில் பின்னுக்கு தள்ள உதவியது. அத்துடன் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் உண்டாக வேண்டும் என்றால் ஒன்று ஆளும் கட்சியை எதிர்க்க வேண்டும், அதே நேரத்தில் மத்தியில் உள்ள கட்சியுடன் கூட்டணி இருக்க வேண்டும். அதுதான் மாற்றத்தை கொடுக்கும். அப்படி ஒரு சூழல் தான் ஆந்திராவில் நடந்தது. பவன் கல்யாண் தீர்க்கமாக பாஜகவின் பக்கம் நின்றார் என்று துணை முதல்வராக மாறியிருக்கிறார். இதே நிலைப்பாட்டை முதலில் விஜய் எடுக்க வேண்டும். தமிழகத்தில் இனி மூன்றாவது அணிக்கு வாய்ப்பு இல்லை என தெளிவாக விக்கிரவாண்டி தேர்தல் நிலவரங்களை மையமாக கொண்டு மூத்த பத்திரிகையாளர் தெளிவாக உணர்த்தி இருக்கிறாரா? இதனால் விஜய் தீவிர அரசியலில் ஈடுபடலாமா அல்லது நடிகர் ரஜினி வழியை பின்பற்றி வேறு காரணங்களை கூறி அரசியல் வருகையை தள்ளி போடலாமா என்ற முடிவிற்கு வந்திருப்பதாக கூறப்படுகிறது. தமிழகம் முழுவதும் திமுக, அதிமுக, நாம் தமிழர் என அனைத்து கட்சிகளும் பாஜக எதிர்ப்பு அரசியலை செய்ய விஜயும் அதே நிலையை எடுத்தால் அது பாஜகவிற்கு நல்லது என்பதுதான் தற்போதைய இடைத்தேர்தல் முடிவுகள் மூலம் வெளிப்பட்டிருப்பதால் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நேரடி அரசியலுக்கு வருவது சந்தேகம்தான் என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். இவை அனைத்தையும் தாண்டி ஆளும் கட்சியான திமுக விஜய் அரசியலுக்கு வரவே கூடாது என்பதில் தெளிவாக இருப்பதால் அவரை ஆப் செய்ய அனைத்து விதத்திலும் முயன்று வருவதால் விஜய் அரசியல் வருகை என்பது தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பில்லை எனவும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுகள் முழுக்க முழுக்க அதிமுக தமிழக வெற்றிக் கழகம் என இரண்டு கட்சிகளின் கனவை கலைத்திருப்பதாக கூறப்படுகிறது.
போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.